Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் குலதெய்வம் உங்கள் வேண்டுதலை எப்படி ஞாபகப்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தெய்வத்திடம் நம்ம போய் எப்படி வேண்டும், கடவுளே எனக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தா நான் கோவிலுக்கு இதை செய்கிறேன், இல்லை நான் உனக்கு இந்த விஷயங்கள் நான் செய்கிறேன் அப்படிங்கிற வேண்டுதல் வைப்போம். ரெண்டாவது முறை நம்ம வீட்டில் ஏதாவது எனக்கு ஒரு இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நாணயம் முடிஞ்சு வச்சு வழிபாடு செய்வோம். இப்படி பல வழிபாடுகள் நம்ம குலதெய்வத்திற்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்படி குலதெய்வத்திடம் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதல் குலதெய்வம் நமக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டது. அப்போ நம்ம செய்கிறேன்னு சொன்னதை நம்ம குலதெய்வத்திடம் செய்ய வேண்டும். மற்ற தெய்வங்களை விட குலதெய்வம், ஏன்னா குலதெய்வத்தின் குழந்தைகள் தான் நம்ம, அதனால உரிமையோட நம்ம கிட்ட அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத பல அறிகுறி மூலம் காட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, குலதெய்வம் நம்மளோட தாய் தெய்வம். மற்ற தெய்வங்கள்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கிறத விட குலதெய்வத்திடம் வேண்டுதல் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் விரைவில் நமக்கு நிறைவேறும். இப்போ குலதெய்வத்திற்கு நாணயம் முடிஞ்சு வச்சோம் அப்படிங்கிறத நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அந்த நாணயங்களை மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். அதை ஒரு சில நேரங்களில் மறக்கும்போது வேற யாராவது திடீர்னு வந்து இந்த காசெல்லாம் என்னாச்சு, இந்த இது என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த நாணய முடிச்சுகளின் பேச்சை எடுப்பாங்க. அதன் மூலம் நம்ம எடுத்துகிட்டு போவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வ கோவிலுக்கு அந்த நாணயங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாணயம் முடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை உண்டியலில் செலுத்தும் போது அதை மறந்துடுவாங்க. அப்போ என்னாகும், மற்றவர்கள்ட்ட கேட்குற மாதிரி திடீர்னு வந்து நாணயம் முடிச்செல்லாம் கரெக்டாக எடுத்துட்டிங்களா, போட்டிங்களா அப்படிங்கிற ஞாபகப்படுத்துறதுக்கு யாராவது ஒருவர் வருவாங்க. நம்ம தான் அந்த வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு வேற யார் மூலியமாவது அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க. ரெண்டாவது விஷயம், நான் எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா குலதெய்வத்திற்கு படையல் போடுறேன், மணி வாங்கி கட்டுறேன், அது மட்டும் இல்லை குலதெய்வ எல்லைக்கு நான் இந்த ஒரு பொருள் வாங்கி தரேன் அப்படிலாம் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அதை நம்ம மறந்துட்டாலோ இல்லை நம்ம வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இதை நம்ம அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம், இல்லை இந்த வேண்டுதல் வைத்ததே நம்ம மறந்துட்டாலோ கண்டிப்பாக குலதெய்வம் பல ரூபங்களில் நமக்கு ஞாபகப்படுத்தும். ஒரு சிலர் வந்து மணி வாங்கி வைக்கிறேங்கிறவங்களுக்கு நம்ம கடத்தெருவு பக்கம் போகும்போது நம்ம எந்த மாதிரி மணி வாங்கி நம்ம குலதெய்வ கோவிலில் கட்டணும்னு நினச்சனோ அதே போல் மணிகள் அதிகப்படியாக கண்ணில் படும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு கனவுகளில் அந்த மணிகள் வாங்கி கட்டுற மாதிரியே ஒரு பிம்பங்கள் தோன்றும். இரண்டாவது பார்த்திங்கன்னா, வீட்டில் அந்த மணி வாங்கி கட்டாதனால ஏதோ ஒரு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மன நெருடல் கொடுக்கும். இது மூன்று விஷயங்களும் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் தாமதப்படுத்தாமல் உடனே உங்கள் குலதெய்வ எல்லைக்கு சென்று அந்த மணியை வாங்கி கட்டிவிடுங்கள். குலதெய்வம் எப்போதுமே நம்ம கிட்ட ஒரு உரிமையா கேட்கும். அதுதான் குலதெய்வம். மற்ற தெய்வங்கள்ட்ட நம்ம எப்படி வேண்டுதல் வைத்தாலும் அது வந்து நம்ம வேற யாராவது ஞாபகப்படுத்தணும், இல்லை நமக்கே அது தோணுனாதான். ஆனால் குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உரிமையா குலதெய்வத்திடம் கேட்கலாம். அதே போல நம்மிடமும் குலதெய்வம் உரிமையாக கேட்கும். எனக்கு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி குலதெய்வம் உரிமையாக தன்னுடைய குழந்தைகளிடம் கேட்பது நம்ம குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு உண்மை சம்பவம். ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு அப்பா இல்லை, மூன்று பசங்க. அந்த மூன்று பசங்களில் மூணாவதுல உள்ளவருக்கு திருமணமானா நாங்கள் மூன்று குடும்பங்களும் ஒன்றாக சேர்ந்து கூட்டு பொங்கல், அதாவது மூன்று குடும்பமும் சேர்ந்து ஒரே பொங்கலாக வைத்து உனக்கு படையல் போடுறோம் அப்படின்னு சொல்லி அண்ணங்காரரு வேண்டியிருக்காரு. மூணாவது தம்பிக்கும் க திருமணம் ஆன பிறகு எல்லாரும் சேர்ந்து வருடாந்திர பூஜைக்கு கார் பிடிச்சி போகணும் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. ஆனால் இரண்டு தம்பிகளும் இப்போ எங்கள்கிட்ட பணம் இல்லை, அண்ணனால் முழு பணமும் போட்டு கூட்டிகிட்டு போகவும் முடியல, அவருக்கும் மூணு பேரும் சேர்ந்து போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் கார் பிடிச்சி குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசி பார்க்குறாங்க. ஒருத்தவங்க மேட்டுக்கு இழுத்தா கீட்டுக்கு இழுக்கிறது, என்னால் சரியாக வராது, எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, நீ தான் நிறையா காசு போடணும் அப்படின்னு சொல்லி விதண்டாவாதங்கள் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு மயக்கம், மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. திருப்பி தண்ணி தெளித்து பார்த்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறப்ப மூக்குலேருந்து ரத்தமாக வருது, ஹை ப்ரெஷரு. உடனே டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனால் யாரும் அவங்க முன்னாடி சண்டை போடாதீங்க, ரொம்ப அவங்க கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்த நிமிஷம் யாரும் எதுவும் பேசலை, எல்லாரும் சந்தோஷமாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவங்களுக்கு ப்ரெஷர் நார்மலாகவே இருக்கின்றது. அந்த ஒரு செகண்ட் மட்டும் எப்படி ஹையாக ஏறுச்சு, அடுத்த நிமிஷம் எல்லாரும் எப்படி ஒத்துமை ஆனாங்க, எப்படி யாரும் காசு இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னவங்கள்ட்ட எப்படி காசு வந்துச்சு, எவ்வளோ சந்தோஷமாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது இன்னுமே ஆச்சரியம்தான். அதுதான் குலதெய்வத்தின் மகிமை. குலதெய்வம் நம்ம எல்லாரும் வரணும் அப்படின்னு நினச்சிச்சுன்னா கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் நம்ம எந்த எல்லையில் இருந்தாலும் நம்மளை அழைச்சி குலதெய்வ எல்லையில் நிப்பாட்டிரும். இதுதான் குலதெய்வத்தின் மகிமை. இது போன்ற பல அதிசயங்களை குலதெய்வம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிகழ்த்தி கொண்டே தான் இருக்கு. ஒரு விஷயம் நடக்கும்போது நமக்கு புரியாது, அது நடந்து முடிந்த பிறகு ஒரு கொஞ்ச நாள் ஒரு மாதம் கழிச்சு அதை யோசிச்சு பாருங்களேன், ஆமாம்ல அது எப்படி நடந்திருக்கும், அதுதான் நம்ம தெய்வத்தோட அனுகிரகம் அப்படிங்கிறத உங்களால் புரிய முடியும், புரிஞ்சிக்க முடியும்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா குலதெய்வம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.